வணக்கம் மக்களே, tea cup channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி ஒரு சூப்பரான குழம்பு எப்படி வைக்கணுன்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து சின்ன வெங்காயமும் ஒரு நாலு தக்காளி ப்ளஸ் அது கூட வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் பூ மட்டும் வதக்கி அதை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை அரைச்சி வச்சுக்கிறேன். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுனா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நான் முட்டை, அதுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட மிளகு சீரகமும் வச்சுருக்கேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம், ஒரு நாலு அஞ்சு எறா. இப்போது அதே கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு நல்லா கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க, வாசனையாக இருக்கும் அதுக்காக. நல்லா வந்து ரெண்டுமே பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயமும் அதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே மிளகு சீரகம் சேர்த்து அரைச்சிருக்கேன் அதிலே. ஸோ அதையும் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்குங்க. எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. எங்களுக்கு ஸ்மெல் அவ்வளோவும் பிடிக்காது. ஸோ அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது நல்லா இப்படி வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு எறா இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்குங்க. இந்த குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சும்மா மணக்க மணக்க இருக்கும், வாசனை பக்கத்து வீடு வரலும் போகும். சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே இது சூப்பராக அட்டகாசமாக இருக்கும் அந்த குழம்பு. இது கூட ஒரு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இது கூட வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி. ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துட்டு நல்லா இப்போ கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டிங்கன்னா அந்த ஸ்மெல்லே பயங்கரமாக இருக்கும். இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து அதையும் நல்லா ஒரு பெரட்டை பெரட்டி எடுத்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பேஸ்ட் வந்து கொட்ட போகிறோம், அதனால். இப்போது இந்த மிக்சிங்கில் வந்து நம்ம அரைச்சி வச்ச தக்காளி வெங்காயம் பேஸ்ட்டை கலந்துக்கலாம். பேஸ்ட்டை நல்லா வந்து இதில் கலந்து விட்டுட்டு
கலந்துட்டு.
நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். இது ஆல்ரெடி வந்து நம்ம வதக்கினது தான். ஸோ அதனால் ஒரு ரெண்டு மூணு கொதியிலேயே வந்து அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் முட்டையை வந்து நாலஞ்சா இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். ஸோ நல்லா மசாலாலாம் உள்ளே போகணும் இல்லையா, அதுக்காக. ஸோ இப்போ வந்து இதை நான் ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கிறேன்.
இதை என்ன எப்படி வேணாலுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எறா வேணும்னாலும் எறா வேண்டானாலும் ஸ்கிப் பண்ணிடலாம், இல்லை முட்டை வேணாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்படியே கூட வச்சு சாப்பிடலாம். சின்ன வெங்காயம் போட்டு வச்சதால் உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போது நல்லா பாருங்கள் கொதிச்சிச்சு. நான் ஒரு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு பேருக்கு போல் வச்சுருக்கேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கங்க. இப்போது இது கூட வந்து கொத்தமல்லியும் புதினாவும் வந்து தூவி விட்டுட்டு அவ்வளோதான், சூப்பரான முட்டை எறா குழம்பு ரெடி. கண்டிப்பாக வந்து வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உள்ள பார்க்கலாம். Thank you, bye.